ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரியெல்லாம் அப்படியே கொடைக்கானலுக்கு வந்த உடனே அங்கே வந்து பசுபதி அவங்க அம்மா கிட்ட சண்டை போட்டுனுக்கும் போது காவேரிக்கு வந்து கோவத்தை அப்படியே கண்ட்ரோல் பண்ண முடியாத அப்படியே வந்து ஒரு சூப்பர் பவர் கேர்ள் மாதிரி ஆகிட்டு அப்படியே பசுபதியோட ஷர்ட்டை பிடிச்சி, டேய் என்னடா நினச்சின்னு இருக்கிற, சென்னையிலலாம் பிரச்சனை பண்ணது பத்தாதுன்னு திருப்பி இப்போ எங்கள் ஊர்லேயே வந்து என் இடத்துல வந்து இந்த மாதிரி அமக்கலம் பண்ணுறியே, உன் மனசில் என்னடா நினச்சின்னு இருக்கிற, அவ்வளோதான்ட்டு வந்து உடனே இங்கே போலீஸ்லாம் வேறு வந்துடுவாங்க. மேடம் என்ன மேடம் பேசினே இருக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரிலாம் நீங்கள் சார் இது குடும்பமே இல்லை சார், இது ரவுடி குடும்பம் சார்ன்ட்டு அப்படியே வந்து பசுபதி வந்து அங்கே அப்படியே உலகமாக நடிப்பான்னு நடிக்கிறாருங்க. என்னடா நினச்சின்னு இருக்கிற போது அந்த இடத்துல வந்து பாட்டி சொல்லுவாங்க, என்னை இவன் நிம்மதியாகவே எங்கள் குடும்பத்தை வாழ விட மாட்றான் சார், அங்கே ஒரு பிரச்சனை பண்ணான், திருப்பி இங்கே வந்து ஒரு பிரச்சனை பண்ணுறான், உனக்கு என்ன தாண்டா வேணும் பாவின்ட்டு அப்படியே பாட்டி சாபம் சாபமாக எழுதுங்க. அதெல்லாம் ஒன்றுமே கண்டுக்க மாட்டார். அவருக்கு தேவை என்ன டார்கெட்டுனா காவேரி வந்து நிம்மதி இல்லாத வாழணும், அதுதான் அவருக்கு தேவையே. இங்கே அந்த இடத்துல வந்து காவேரியோட அம்மா சொல்லுவாங்க, ஐயோ நீ எல்லாம் நல்லா இருப்பியான்ட்டு எது எதையும் பேசினாலும் அவரோட காதுக்கு எதுவுமே கேட்கலங்க. எங்கே காவேரியோட குடும்பம் வந்து நடு ரோட்டில் நிற்கணும், அதை பார்த்து இவர் என்ஜாய் பண்ணணும், அதை தான் இப்போத்துக்கு அது தேவைன்ட்டு அவர் பண்ணுறாரு சார். நீங்கள் இருக்கும் போதே இவங்க இப்படி பண்ணுறாங்களே, நீங்கள் இல்லைன்னா என்னை என்ன பண்ணுவாங்க பாரு சாருன்ட்டு பசுபதி ஐயோ வேறு லெவலுங்க ஆக்டிங்கு. லைக் பண்ணி.